இல்லை. இதனால் அவங்க கடுமையாக கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக, 3-4 வருஷமாக கொஞ்சம் பாதிப்பில் இருக்காங்க. இதனால் வந்து இது மட்டும் எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாரமாக இருக்குது. தினந்தோறும் என்னோடய மனைவி வந்து அவங்களோட வருத்தங்கள் பார்க்கும்போது வெளியில் சிரித்தாலும் உள்ளே வந்து என் மனைவி வருத்தப்படும் போது எனக்கு ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்குங்கய்யா. சாரி, மன்னிக்கணுங்கய்யா, எனக்கு பேச்சு வரல. என்னோடய குழந்தையோட சம்மந்தப்பட்ட நோய்கள் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு ஐயாவை தேடி என்னை எப்படி வந்திருக்குன்னு தெரிலங்க. நான் இங்கே எப்படி வந்தேன்னு தெரிலங்கய்யா. இங்கே வந்தவுடனே மன நிறைவோடு வந்தவுடனே நான் சாப்பிட்டு வந்து நான் வந்து சாப்பிடுங்கன்னு அவ்வளோ பரிவாக கேட்கும்போது எனக்கு அவ்வளோ பெரிய ஆனந்தமாக இருந்துச்சு. மனநிறைவாக சாப்பிட்டு இங்கே வந்திருக்கேங்கய்யா. ஐயாவோட ஆசீர்வாதத்தால் என் குழந்தைக்கு நல்லபடியாக நிவர்த்தி ஆகும்னு சொல்லிட்டு என் மனதால் நான் நினச்சி ஐயாட்ட வந்து கேட்குறேங்கய்யா. நன்றிங்கய்யா.
உரைத்தது நீர் உரைக்க உரைத்தது உள்ளிருந்து எழுகின்ற ஆத்ம வருநிலையோடு நீர் உரைக்க உரைத்தது சிவமகா வாலை சித்தனிடமே என்றும், அவனோடு அமர்ந்திருப்பது சித்தனது இல்லாளாய் அமர்ந்திருப்பது உமையாள் என்றும் மனதில் நினைந்து, தன் அடியாள் நிலை மனதில் நினைந்து, ஆற்றலாய் உம் உரையை கேட்டு மறு உரை உரைத்து கொண்டிருப்பவன் மானிட ரூபத்தில் உலாவரும் அகத்தியன் என்று உமது அடியாள் நிலை மனதில் வணங்கி. உள்ளிருந்து எழுந்த சொற்கள் தட்டு தடுமாறி தன் நிலை தடுமாறி இகலோகத்தில் தனக்குரிய நல்நிலை நல் நிம்மதி நிலை தன் வாரிசுகளால் தான் பெற்றெடுத்த அழகு அன்பு செல்வங்களால் என்று நினைக்கின்ற பொழுது அதற்குரிய ஓர் குறைபாடு, அதன் மூலம் வருகின்ற மாற்று மனவருத்த நிலைப்பாடு என்பதை அகத்தியம் அறிவோம். அகத்தியம் பெற்றெடுத்த குழந்தைகள் அல்லவா அத்துணை குழந்தைகளும். <laughs> இனிய நாளான உன் மதிதனில் நிம்மதிதனை அளிக்கும் வழங்கும் முழுமதி நன்னாள் அன்று அகத்தியன் உரைப்பதை உள்ளூரக் கேட்டு உன் மதிதனில் நிம்மதி தரக்கூடிய நல்நாளாம் முழுமதி பௌர்ணமி நாளன்று சபை நோக்கி வந்து உமது மழலையோடு, உமது குறைகண்ட மழலையோடு நீர் சபை நோக்கி வந்திருந்து ஆற்றலாக பிரபஞ்ச திரு கோமாதா பூஜைதனை கண்டுகளித்து இறை பிரபஞ்சமே வந்து அமர்ந்து நிகழ்த்தும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜையாக நிகழும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் சான்றோர் ஆன்றோர்களும் நாயன்மார் பன்னிருவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்து நடத்துகின்ற அற்புதமான அத்தகைய கோமாதா பூஜைதனை உன் கண்குளிரக் கண்டுகளித்து அகத்தியனை உன் அடியாள் நிலை மனதிற்குள் வணங்கி உமது குல தெய்வத்தையும் வணங்கி பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு நடக்கும் நெய்வேத்திய அபிஷேக ஆராதனை நிகழ்வுகளோடு ஒன்றாக கலந்து அற்புதமாய் வேண்டுதல் இல்லா வணங்குதல் நிலை வைத்து, வேண்டுதல் இல்லா வணங்குதல் சரணாகதி நிலையோடு நிலை வைத்து அங்கமர்ந்து அபிடேகம் கண்டுகளித்து நடக்கும் சற்சங்க விழாவிலே கலந்திருந்து ஆற்றலாக சிவகூரை தலமாக திரு செந்திலகமாக விளங்கும் அத்தலம்தனிலே அறுபடை திருமுருகனுடைய 6 ஆற்றலை ஒரு ஆற்றலாய் இணைத்து மருதமலையை ஒன்றாக 7வது படை வீட்டையும் ஒன்றாக வைத்து ஒரு படையாய் அமர்ந்திருக்கும் சத்துரு சம்கார சடாச்சர நிலை தவழும் சரவணபவ அட்சரத்தின் மேல் நின்று நடைபெறும் சற்சங்க நிகழ்விலே நீர் ஒன்றாக கலந்திருந்து அமர்ந்து உரை கேட்கும் பொழுது அகத்தியன் யாம் ஆகம நிலையை உரைக்கின்றோம். ஆகம நிலையை உரைக்கின்றோம். புறம் திறந்து அகத்தியன் கொடுக்கும் தீட்சையாக அத்தீட்சை நிலை உமக்கு வந்தடைந்து அற்புதமாய் நல்நிலை தவழ்வதற்குரிய நிலைதனை அன்றைய நாளில் அகத்தியன் ஆகம நிலையாக உரைப்போம்.